அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய பொதுவான ரகசியம். நம்ம மைண்டூட்டா வந்து நீங்க எல்லா விஷயத்தையும் வந்து ரொம்ப பாதசார ரீதியாக போய் ரொம்ப மைண்டூட்டா போய் டிகிரி லெவலுக்கு போனீங்கன்னா அது கோழி குப்பையை கிளறின மாதிரி தான். கோழி குப்பையை கிளறின மாதிரி தான். அப்ப கோழி குப்பையை கிளறின மாதிரி வந்து நம்ம கிளறிக்கிட்டே இருக்க இருக்க நமக்கு வந்து விரக்தி வந்துடும். எல்லா மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து சக்சஸ் பண்ணுவதற்கு ரெண்டாம் இடம் தான். ரெண்டாம் இடம் தான். அது ரெண்டாம் இடம் வந்து யார் வீடு அப்படிங்கிறது தான் எல்லா மனிதனுமே தெரிஞ்சுக்கணும். யார் வீடு, அவர் தானே வந்து முதல் பன்னெண்டு கட்டங்களுக்கும் வந்து வந்து ஒவ்வொரு கிரகங்கள் அதிபதியாக வரும்போது அந்த கிரகங்கள் தான் வந்து என்ன சொன்னான்னா முதல்ல நமக்கு வந்து என்ன சொன்னா வழிவிடணும். ஒரு என்னதான் ஒரு மனிதனுக்கு திசை என்பது ரொம்ப முக்கியமானது. திசைக்கு அடுத்தான புத்தி, புத்திக்கு அடுத்தான வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்தரம், அதுக்கடுத்தான் சூட்சுமம், அதுக்கடுத்தான் பிராணம். அப்ப எனக்கு தலை என்று சொல்லக்கூடிய கெட்டு என்பது ஒரு ஜாதக கட்டத்தின் வந்து ரெண்டா எது கட்டமோ அந்த கட்டத்திற்கு கெட்டு வந்து என்ன சொன்னான்னா யாரோ அவருடைய சமிக்கை இல்லாமல் அவருடைய பெர்மிஷன் இல்லாமல் அதுக்குன்ற உள்ள இருக்கிற நட்சத்திரங்கள் ஒண்ணும் கிழிக்க முடியாது. உண்மைதானே? தலவாசல் திறக்காம வந்து என்ன சொன்ன உள்ள இருக்கிற மூணாவது வாசலை திறந்துட்டேன், நாலாவது வாசல திறந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப முதல்ல நம்ம தலவாசலை திறக்க தெரிந்து கொள்வோம். இந்த தலவாசலை திற திறக்க தெரிஞ்சிட்டோம்னா மற்ற வாசல்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா அதுக்கு வந்து என்ன சொல்ற வழி தெ நமக்கு தெரிஞ்சிடும். அப்ப அதனாலதான் மெயின் கேட் அப்படிமா. இந்த மெயின் கேட் என்பது என்ன திசையிலடா உட்கார்ந்துருக்க அப்படிமா, திசை, அந்த திசை வந்து ரொம்ப முக்கியமானது. அப்ப மெயின் கேட்டு வந்து உங்களோட வீட்டுக்குள்ள தலை வாசலை முயற்சி போற முயற்சி முதல்ல உள்ள கேட்டை திறக்கிறது எந்த எந்த திசை. அதே மாதிரி தான் உன்னுடைய தனஸ்தானாதிபதி யார், இந்த தனஸ்தானாதிபதி யார் என்பதை வந்து தெரிந்து அவரை நித்தமும் உங்களுடைய பார்வையில் படும்படி நீங்கள் வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னார். பார்வையில் படும்படி வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னார். பணம் வரும். அவ பணம் வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது மேச லக்கணத்திற்கு யாரை பிடிக்கணும்? மகாலட்சுமி தான். மகாலட்சுமி வழிபாடு நித்தமும் இருக்கணும். மகாலட்சுமியுடைய படம், மகாலட்சுமியுடைய படம் வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்கள் வீட்டு சென்டர் காலில் வச்சு காலையில் எழுந்திரிச்ச உடனே குளிச்சு குளிச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இதற்கான சந்தனத்தை வந்து அதுக்கு த கீற்றில் வச்சு ஒரு சின்ன மல்லிகைப்பூ சரம் போட்டு ரெண்டு பத்தியை காட்டிட்டு நீங்கள் பாட்டு போயிட்டே இருங்க. மேச லக்கணத்துக்காரனுக்கு ரெண்டாம் இடம் வேலை செஞ்சிடும். மேச லக்கணத்துக்காரனுக்கு ரெண்டாம் இடம் வேலை செஞ்சிடும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இதை நம்ம உள்ளார்ந்து போய் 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 என்ன சொல்லலாம்னா திசை புத்தி அந்தரை எல்லாத்தையும் பார்த்து கடைசியில் என்ன செய்ய வெறுத்து போயிடணும். வெறுத்து போயிடணும். ஒண்ணுமே வெறுக்கவே வேண்டாம். எப்பயுமே என்ன லக்கணம் இது என்ன லக்கணம், இதான் லக்கணம், என் லக்கணம் இதாயா. அதை வந்து நம்ம வழிபாடு பண்ணினாலே, அந்த கிரகத்தை வழிபாடு பண்ணினாலே நமக்கு சுபிட்சம் கிடைச்சிரும். ஏன்னா அதுதான் தலைமை தலைமை. அப்ப ரிஷப லக்கணத்துக்கு ரெண்டு கூடையவன் யார்? புதன், பெருமாள். பெருமாள் பெருமாள் வழிபாடு வந்து ஒரு மனிதன் அவர் அந்த கட்டத்துக்குரியவர் எங்க வேணாலும் இருக்கட்டும், அது அவருடைய தலையெழுத்து. அது அவருடைய தலையெழுத்து. உங்களுடைய லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் யார், அவர் என்ன ஆதிபத்தியமுடைய கிரகமோ அதற்குண்டான தெய்வம் தான் நீங்கள் வழிபாடு பண்ணணும். அப்ப புதன், ரிஷப லக்கணத்திற்கு வந்து புதன், புதன் என்று சொல்லக்கூடிய பெருமாள் அழகான அற்புதமான அலங்கார கோ அலங்காரத்தில் இருக்கின்ற அற்புதமான பெருமாளுக்கு ஒரு பெருமாள் படத்தை வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு சென்டர் காலில் வைங்க, உங்களுடைய பார்வையில் படும்படி வைங்க. வச்சுட்டு இத்தனைக்கான சின்ன துளசி மாலை கட்டி, துளசி மாலை இல்லை துளசி வந்து என்ன சார் சின்ன வந்து இது கட்டி அந்த ஆணியில் கோர்த்து போடுங்க. சந்தனம் வைங்க, ரெண்டு பத்தி காட்டு, கண்டிப்பாக பொருளாதாரம் வலிமையாயிரும். மிதுன லக்கணத்துல போய் பிறந்தவங்க சாத்மீகமான அம்மன், அது எந்த அம்மனாக இருந்தாலும் சரிதான், பேச்சி அம்மனாக இருந்தாலும் சரிதான், சாத்மீகமான அம்மனா இருக்கணும். அந்த சாத்மீகமான அம்மன் வந்து உங்க பார்வையில பட படுற மாதிரி வச்சு அம்மன் அம்பிகை அம்பிகை என்று சொல்லி போட்டாலே, அம்பிகை என்று சொல்லி வந்து நெட்டில் போடுங்க, வந்துடும். அதை நல்லா வந்து என்ன சொல்றான்னா நீட்டாக ஏ ஃபோர் சைஸில் ஃப்ரேம் ரெடி பண்ணுங்க, ஃப்ரேம் பண்ணுங்க. நல்லா வந்து என்ன சொல்றேன்னா நீட்டாக அழகாக என்ன செய்யணும், அந்த அம்மனுக்கு வந்து என்ன சொன்னா இத்தனைக்கான நீட்டாக வந்து சந்தனம் குங்குமம் வச்சு நீட்டாக வந்து டெய்லி வந்து என்ன சொன்னால் ஏதாவது ஒரு நறுமண பொருள் என்று சொல்லக்கூடிய பூ, மல்லிகைப்பூ போடுங்க. மல்லிகைப்பூ போட்டு என்ன சொன்னால் வழிபாடு பண்ணுங்க. மிதுன லக்கணம் பணத்தட்டுப்பாடு இருக்காது. கடக லக்கணத்திற்கு சிம்மம் தான். சிம்மம் என்று சொன்னால் சிவ சிவன். சிவன் என்று சொன்னால் இப்போதைக்கு நம்ம தமிழ்நாட்டில் பிரபலமான சிவன் அருணால அருணாச்சலேஸ்வரர். அந்த அருணாச்சலேஸ்வரர் படத்தை உங்களுடைய கடகலக்கணமாக நீங்கள் பிறந்து சிம்மம் ரெண்டு குடையவராக வருகின்ற காரணத்தினால் அந்த ரெண்டு குடையவருடைய படத்தை வந்து வீட்டில் ஹாலில் வைங்க. அதற்கு வந்து என்ன சொன்னா டெய்லி வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக சின்ன பூனால் வச்சு சின்ன பூ வச்சு இதற்கான சந்தனம் குங்குமம் வச்சு ரெண்டு பத்தி காட்டிட்டு உங்கள் பார்வையில் படும்படி எப்பயுமே இருக்கட்டும். கண்டிப்பாக வெற்றி கிடைச்சிரும். அதுக்கடுத்து சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கன்னி. கன்னி லக்கணம் என்பதும் பெருமாள் தான். பெருமாளில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பெருமாளுடைய படம், பெருமாளுடைய படத்தை அழகாக வையுங்கள். பெருமாளுடைய படத்தை வந்து அழகாக வைத்து என்ன சொல்லலாம்னா வந்து நீட்டாக என்ன செய்யணும், அழகாக வந்து என்ன சொன்னான்னா வந்து எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த துளசியும் மல்லிகைப்பூவும் வந்து சேர்த்து கட்ட சொல்லும். துளசியும் மல்லிகைப்பும் சேர்த்து வந்து நீங்களே கட்டி பழகிக்கிடுங்க, வீட்டில் கட்டி வைக்க சொல்லுங்க. அப்போ அந்த சிம்மலக்கணத்துக்காரனுக்கு ரெண்டு குடையவன் புதனாக வருகின்ற காரணத்தினால் துளசியும் மல்லிகைப்பூ அப்படி சேர்த்துக்கிட்டு சின்னதாக வந்து போட்டு சந்தனங்குங்குமம் வச்சு பத்தி காட்டுங்க. இது ஆக்டிவேஷன் ஆயிரும். அதுக்கடுத்து கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா துலா லக்கணம் ரெண்டு குடையவனாக வரும். அஷ்டல அதாவது வந்து மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வருகின்ற மாதிரி படம் இருக்கும். மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வா வாசல்ல அப்படி உள்ள வர்ற மாதிரி படத்தை ஒன்று ரெடி பண்ணுங்க. ரெடி பண்ணி உங்களுடைய பார்வையில் படும்படி நீட்டாக வச்சு ரெண்டு என்ன செய்யணும், சந்தனம் குங்குமம் வச்சு நல்லா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அழகாக என்ன செய்யணும், மல்லிகைப்பூ நமக்கு இலகுவாக கிடைக்கக்கூடியது மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ வந்து என்ன சொன்னா மாலையாக போட்டு டெய்லி பத்தி காட்டிடணும். அதற்கடுத்து துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் முருகப்பெருமான். விருச்சிகம் என்பது விருச்சிகம், விருச்சிகம் தான் அது முருகன். அப்ப அந்த முருகன் வந்து என்ன சொன்னான்னா வந்து எப்பயுமே ஜலராசியில் ஜலராசி முருகன். அப்ப ஜலராசி முருகன் அப்படின்னு சொல்லி வரும்போது திருச்செந்தூர் முருகன், திருச்செந்தூர் முருகன் படத்தை வைங்க. வள்ளி தெய்வானை ஓரத்தில் இருக்கிற மாதிரி வச்சு என்ன சொன்னான்னா நீட்டாக வந்து செவரளி செவரளி பூ மாலை போட்டு சந்தனங்குங்குமம் வச்சு பத்தி காட்டுங்க. அது உங்க பார்வையில் படு இருக்குன்னா தன குடும்பமும் நல்லா இருக்கும், குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும், பிரச்சனை இருக்காது.
அதற்கடுத்து அதை வழிபாடு பண்ணு. இப்போ விருச்சிக லக்கணத்துல போய் பிறந்தவங்க தனுசு. தனுர் என்று சொன்னால் என்ன சொன்னால் குரு பகவான். அப்ப குரு பகவான் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, நீங்கள் அந்த குரு தனுர் வீட்டுக்குண்டான குரு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது தட்சிணாமூர்த்தியை கூட வைத்து வழிபாடு. தட்சிணாமூர்த்தி தட்சிணாமூர்த்தி படத்தை வைங்க. என்னடா தட்சிணாமூர்த்தியை விட்டு வீட்டு தட்சிணாமூர்த்தியை வைக்கலாம். அப்ப அந்த இடத்தில் வந்து என்ன சொன்னா வீட்டில் வந்து ஒரு தட்சிணாமூர்த்தி படத்தை வச்சு அதற்கு வந்து என்ன சொன்னான்னா சந்தன குங்குமம் வச்சு மஞ்சள் பூ ஆரமாக கட்டி போட்டு உங்களுடைய பார்வையில் படும்படி வைங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். தனுர் லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சனி வீடு ரெண்டாம் இடமாக வருகின்ற காரணத்தினால் சனி வீடு ரெண்டாம் இடமாக வருகின்ற காரணத்தினால் நீங்க என்ன சொல்லலாம்னா வந்து காலபைரவர் இருக்கார் இல்லையா, பைரவர் பைரவர் பைரவர்னா என்ன சொல்லலாம், தனாகர்ஷ்ண பைரவர்னு ஒருத்தர் இருக்கார். அந்த தனாகர்ஷ்ண பைரவருடைய படத்தை வீட்டில் வைத்து அதற்கு வந்து என்ன சொன்னான்னா நீலக்கலர் மலர்கள் போட்டு சந்தன குங்குமம் வச்சு உங்க பார்வையில படும்படி வச்சுடுங்க. நித்தமும் பாருங்க, தன குடும்பமும் நல்லா இருக்கும், பொருளாதாரமும் நல்லா இருக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னா மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கும்பம். கும்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுக்கு தனஸ்தானாதிபதியாக வருகின்ற காரணத்தினால இந்த பூரண கும்பம் அப்படின்னு இருக்கு இல்லையா, கலசத்தில் வந்து தேங்காய் வைத்து அதற்கு நல்லா நீட்டா வந்து எல்லாம் அழகுபடுத்தியிருப்பாங்க. அழகுபடுத்தி இருக்கிற படத்தை ரெடி பண்ணுங்க, நெட்ல போட்டா வரும். அப்ப கும்பம் என் மகரம் என்று சொல்லக்கூடிய லக்கணம் நமக்கு லக்கணமாக வந்து கும்பம் என்று சொல்லக்கூடியது. கும்பத்துல தேங்காய் வச்சு அதுக்கு வந்து அழகுபடுத்தி அந்த சந்தனம் கும்பம் வச்சு நீட் பண்ணி அந்த படத்தை வந்து என்ன சொல்லலாம்னா உங்களுடைய பார்வையில் படும்படி வச்சு வந்து என்ன சொல்லலாம்னா ஒவ்வொரு நாளும் அதற்கு சந்தனம் குங்குமம் வச்சு நீட்டாக வந்து என்ன சொன்னா ஒரு ஆரம் என்ன பூ கிடைச்சாலும் வந்து சொன்னா போடுங்க. போட்டீங்கன்னா பொருளாதாரம் வலிமையாயிரும். அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தனஸ்தானாதிபதி அவரும் குருவா தான் வர்றார். அப்ப குருவாக வருகின்ற காரணத்தினால் அப்ப வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம வீட்டுல வந்து ஏதாவது என்ன சொன்னான்னா வந்து ஒரு சித்தர், நமக்கு பிடித்தமான அற்புதமான சித்தர் படத்தை வந்து வீட்டுல வச்சு அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு இத்தனைக்கான ஆரம் போட்டு விடுங்க. குரு ஒரு குருவுக்கு வந்து தட்சிணாமூர்த்தியை வைக்கணும், இன்னொரு குருவுக்கு வந்து என்ன சொன்னா சித்தர் படத்தை வைக்கலாம். ஏன்னா பனிரெண்டாம் இடம் என்பது ஒரு சமாதி அப்படிங்கிற. அப்ப சமாதிக்கு உண்டான அந்த சித்தர்களை வந்து நீங்கள் வைத்து வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய இரண்டாம் இடம். அதற்கடுத்து மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மேசத்திற்கு உண்டான மலை மேல் இருக்கின்ற முருகன், மலை மேல் இருக்கின்ற முருகன், ம சுவாமி மலை, சுவாமி மலை படத்தை வைத்து அழகாக என்ன சொன்னான்னா சந்தனங்குங்குமம் வச்சு ஒரு ஆரம் நல்லா போட்டு நீட் பண்ணுங்க. இது இலகுவான சாதாரண மனிதனும் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா என்னுடைய லக்கணம் துலா லக்கணம், ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடியவன் வந்து முருகப்பெருமான். நாம் வைத்து வழிபாடு, எங்க வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுவது கழுகுமலை முருகன் வள்ளி தெய்வானையோடு இருக்கிறத கிழக்க பார்த்து வச்சு என் த நான் அந்த அது கீழே வந்து சோபா இருக்கும் உட்காந்துருக்கேன் எப்பயுமே. எப்படி இருந்தாலும் டபக்குன்னு என்ன சொன்னா வீட்டை விட்டு கிளம்பும் போது என்ன சொன்னான்னா பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். கண்டிப்பாக இப்படித்தான் வந்து வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டே இருக்கிறோம். அது நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் இன்று வரை இது வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறது. பொருளாதாரம் வந்து என்ன சொன்னான்னா சிரமங்கள் இருந்தாலும் கடைசியில் வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய் என்பது போரிட்டு வெற்றி பெறுவதுதான். நித்தமும் போரிடுவது வெற்றி பெறுவது, வேட்டைக்கு போற மாதிரி. செவ்வாய் என்று சொன்னால் ஒரு போர் போராட்டத்திற்கு பின்னாடி வந்து ஒரு வெற்றி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எந்த ஒரு மனிதனுக்கும் தனஸ்தானாதிபதி செவ்வாய் வீடாக வந்து விட்டால் அவன் வந்து என்ன சொன்னான்னா போரிட்டு வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் சாஸ்திர விதி. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப இலகுவாக நீங்கள் வந்து கடைபிடியுங்கள். ரொம்ப வந்து என்ன சொன்னான்னா இப்படி அண்ணாந்து பார்த்து டைம் சொல்றது தான் நம்ம அந்த காலத்துல. இப்ப நம்ம வாட்சை பார்த்து டைம் சொல்லுகின்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் போனீர்கள் என்று சொன்ன நம்ம நுணுக்கமாக போக போக மனிதன் தோல்வியை சந்திப்பான். கிராமத்தில் சொன்ன நொறுங்கத்தினா நோய் இல்லடா அப்படிமா, அதுதான் வெற்றியை கொடுத்தது. நம்ம இப்ப நுணுக்கமா சாப்பிட்டு என்ன சொல்றாங்கன்னா ஒவ்வொரு வாரமும் அதை டெஸ்ட் பண்ணி இதை டெஸ்ட் பண்ணி பார்த்தா ஒண்ணு கூடிரும் இல்லைன்னா குறைஞ்சிரும், சமநிலையாக இருக்கவே இருக்காது. நான் இப்ப சொன்ன தனஸ்தானத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்திகள் சமநிலையாக இருக்கும். இங்கிட்டும் வீழ விடாது, இங்கிட்டும் ஏற விடாது. நமக்கு சமநிலையாக இருந்தாலே போதும். உச்சத்திற்கு போய் வந்து என்ன சொன்னான்னா கீ வீழ்ந்து விடுமோ என்று பயமும், கீழே போய் வந்து என்ன சொன்னா எப்போ உயர்வோம் என்று சொல்லக்கூடிய எண்ணமும் நமக்கு வராமல் இருப்பதற்கு நான் சொன்ன இந்த வழிபாடுகள் நான் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் நீங்களும் பயன்படுத்துங்கள். இலகுவானது, வெற்றி வாகை சூடக்கூடியது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளம். வணக்கம். வணக்கம்.